Hi guys, welcome to our channel. இந்த வீடியோவில் மொத்தம் பத்து பொதறிவு வினாக்கள் வழங்கப்படும். ஒவ்வொரு வினாக்களுக்கும் விடையளிப்பதற்கு ஐந்து வினாடிகள் வழங்கப்படும். வீடியோவை நிறுத்தாமல் விடையளிப்பது சிறந்தது. மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் எத்தனை வினாக்களுக்கு விடையளித்தீங்கண்டு. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய முதலாவது வினா, இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி குடியுரிமை பற்றி கூறுகிறது? ஏ பகுதி ஒன்று, பி பகுதி இரண்டு, சி பகுதி மூன்று, டி பகுதி நான்கு. சரியான விடை பி பகுதி இரண்டு. வினா இரண்டு, அடிப்படை உரிமைகள் இந்திய அரசியலமைப்பில் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? A Canada, B Ireland, C தென்னாப்பிரிக்கா, டி அமெரிக்கா. சரியான விடை டி அமெரிக்கா. வினா மூன்று, சட்ட திருத்தம் செய்யும் முறை இந்திய அரசியலமைப்பில் எந்த நாட்டிலிருந்து பின்பற்றப்பட்டது? ஏ கனடா, பி தென்னாப்பிரிக்கா, சி ஆஸ்திரேலியா, டி அமெரிக்கா. சரியான விடை பி தென்னாப்பிரிக்கா. வினா நான்கு, முகலாய மன்னர் அக்பர் எங்கு பிறந்தார்? A Agra, B Delhi, C Amarakottai, D லாகூர். சரியான விடை சி அமரக்கோட்டை. வினா ஐந்து, பாம்பு எதன் மூலம் வாசனையை உணர்கிறது? ஏ தோல், பி கண், சி மூக்கு, டி நாக்கு.
சரியான விடை டி நாக்கு. வினா ஆறு. சூரிய கிரகணம் நீடிக்கும் அதிகபட்ச நேரம் எவ்வளவு? ஏ இரண்டு நிமிடங்கள் முப்பது வினாடிகள், பி ஏழு நிமிடங்கள் ஐம்பத்தி எட்டு வினாடிகள், சி பத்து நிமிடங்கள் பன்னிரண்டு வினாடிகள், டி ஐந்து நிமிடங்கள் பத்து வினாடிகள். சரியான விடை பி ஏழு நிமிடங்கள் ஐம்பத்தி எட்டு வினாடிகள். வினா ஏழு. ஆகா கான் கோப்பை எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது? ஏ கிரிக்கெட், பி கால்பந்து, சி ஹாக்கி, டி டென்னிஸ். சரியான விடை சி ஹாக்கி. வினா எட்டு. சந்தோஷ் டிராஃபி எந்த விளையாட்டுடன் தொடர்புடையது? ஏ கிரிக்கெட், பி கால்பந்து, சி ஹாக்கி, டி கூடைப்பந்து. சரியான விடை சி ஹாக்கி. வினா ஒன்பது. இந்தியாவின் முதல் பெண் விமானி யார்? A Kalpana Chawla, B Homadevi, C Durga Banerjee, D Sunita Williams. சரியான விடை சி துர்கா பானர்ஜி. இன்றைய பத்தாவது மற்றும் இறுதி வினா. பாரத ரத்னா விருது பெற்ற முதல் பெண் இந்திய பெண் யார்? ஏ அன்னை Teresa, B Sarojini Naidu, C Indira Gandhi, D Lata Mangeshkar. சரியான விடை சி இந்திரா காந்தி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.